வாழ்க வளமுடன். தீட்சையோ காயகல்பமோ ஏஜ் அட்டன் பண்ண உடனே பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கு அருள்நிதி திருமதி கனா காளியப்பன் அம்மா அவர்கள் பேராசிரியை விளக்கம் அளிச்சிருக்காங்க. அதை தான் நாம் இப்போ கேட்க இருக்கிறோம். வாழ்க வளமுடன்.
அந்த ஆடியோ கேட்டேன், உங்களோட இதையும் படித்தேன், இன்னொரு பேராசிரியர்ட்டையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். அது ஏன் ஒரு வருஷம் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அந்த சைக்கிள், அந்த சில பேருக்கு ஃபஸ்ட்டு கண்ணில் பார்த்த மாதிரி இருக்கும் பீரியட்ஸ் வந்து, அப்புறம் ரெண்டு மூணு மாதம் வராமலே இருக்கும், அப்புறம் வரும் நின்று போய் அப்படி இருக்கும். அது நல்ல கன்ஃபர்மேஷன். அது அந்த ஓவரி, அது கருப்பை நல்லா வளர்ச்சி அடைஞ்சு அந்த முட்டையெல்லாம் நல்லா வெளியில் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகும். அதனால தான் ஒரு வருஷம் ஆச்சா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தான் தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி கேட்போம். இப்போ ஸ்கூல்லாம் கொடுக்குறோம், மொத்தமாக கொடுக்கும்போதெல்லாம் ஏஜுக்கு வந்துட்டு அப்படியே தான் கொடுத்துட்ருக்குறோம். அது இங்கே கேள்வியெல்லாம் கேட்குறது கிடையாது. மன்றத்தில் மட்டும் ஏன் கேட்குறோம் அப்படின்னாக்கா, அந்த சைக்கிள் அந்த ஒன் இயர்க்குள்ளே அந்த ரெகுலரைஸ் ஆயிடுச்சா, மாதம் மாதம் வருதா அப்படிங்கிறதுக்கு தான். அந்த ஓவரிஸ்லாம் ரெடியாகி அந்த இது சரியாக வருதா அப்படிங்கிறதுக்காக தான் கேட்குறது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைப்பா. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். பெண் சமைந்து விட்டாள் என்பதை உலக வழக்கில் சமைஞ்சிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வயதுக்கு வருதல், ஏஜுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்கிறோம். இதில் சமைதல், சமைத்தல் அப்படின்னு ஒரு ரெண்டு சொல்லு இருக்குது. ரெண்டு சொல்லை எடுத்துக்கலாம். ரெண்டு சொல்லுக்கும் இடையே ஒரே ஒரு எழுத்து தான் வித்தியாசம், சமைதலுக்கும் சமைத்தலுக்கும். அதே மாதிரி அர்த்தமும் வேறு வேறு தான் இந்த ரெண்டுக்கும். சமைதல் என்பது தானாக பக்குவப்படுதல், அதாவது இயற்கையாக நடக்கிறது. உடல் வளர்ச்சி போதுமான அளவு பக்குவப்பட்ட பின் நடப்பது தான் இந்த சமைதல், அதாவது பருவமடைதல். அதுதான் சமைஞ்சிட்டா அப்படின்னு உலக வழக்கில் சொல்கிறோம். சமைத்தல் அப்படிங்கிறது நாம் செய்கிறது, அதாவது அரிசி பருப்பு காய்களை கொண்டு உணவை பக்குவப்படுத்துறது, அதுக்கு பேர் சமைத்தல், அதாவது சமையல். அப்போ சமைதல் சமைத்தல் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. தானாக நடக்கிறது, இயற்கையாக நடக்கிறது தான் சமைதல். அது மாதிரி உடல் உடல் போதுமான அளவு பக்குவம் அடையும் போது தான் அந்த பருவம் அடைகிறது நடக்குது பெண் குழந்தைகளுக்கு. அதுக்கப்புறம் தொடர்ந்து வர அந்த மாத சுழற்சியும் ஒரு முறை, மாதம் ஒரு முறை தானாகவே நடக்கும், நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஸோ ஆரம்பத்தில் வந்து அது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட அந்த ரெகுலரைஸ் ஆகிறதுக்கு, ஒழுங்குக்கு வர்றதுக்கு ஒரு வருட காலம் போல் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி தவம் இருந்தோம் அப்படின்னாக்கா, சுவாமிஜி ஒரு பாடலில் சொல்லுவாங்க, தவம் இருக்க அதை கற்க வயது பதினாறு வேண்டும்னு முன்னாடி சொன்னாங்க. அந்த காலத்தில் ஏஜ் ஆஃப் மெச்சூரிட்டி அப்படிங்கிறது பதினாலு பதினஞ்சு பதினாறு வயசில் தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்முடைய வாழ்க்கை முறை, உணவு பழக்க வழக்கம் இதில் எல்லாம் பார்த்தா இன்னும் பெண் குழந்தைகள் சீக்கிரமே அந்த பருவம் அடைஞ்சிடுறாங்க. அந்த ஏஜ் ஆஃப் மெச்சூரிட்டி சீக்கிரமே வந்துடுது. ஸோ இப்போ வந்து அதை கொஞ்சம் தளர்த்தி கொள்ளலாம். அதனால தான் தீட்சை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மாத சுழற்சி சரியாக ஒரு வருடத்தில் கரெக்டாக வருதா அப்படின்னு கேட்குறது. ஏன்னா அந்த கரு முதிர்ச்சி அடையாததுக்கு முன்னாடி இதை பழக்கினால், அதாவது தவம் இருக்க பழக்கினோம் அப்படின்னா கனல் மீறும் வேகத்தை உடல் தாங்காதுன்னு சுவாமிஜி ஒரு பாடலில் மேலும் சொல்கிறாங்க. அதாவது கரு வளர்ச்சி நல்லா முதிர்ச்சி அடையணும், அதுக்கு முன்னாடி நான் தவம் கொடுத்து அவங்க தொடர்ந்து செஞ்சாங்கன்னா அப்போ அந்த கனல் வேகம் அதிகமாகும். கனல் மீறும் வேகத்தை உடம்பு தாங்காது. அதனால தான் இந்த பாட்டை பதினாறு வயது அந்த காலத்தில் நிர்ணயம் செஞ்சதை இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கிறோம். அதுக்கு தான் ஒரு வருஷம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிறது. கூடவே சாமி சாந்தி தவமும் கொடுத்துருக்கிறதுனால அது ஒரு பாதுகாப்பான முறையாக தான் நமக்கு இருக்குது. ஸோ அந்த கரு அப்படின்னு சொல்கிறது வித்தோட கூடிய உயிருக்கு தான் கரு அப்படின்னு பேர். அதை தான் தீட்சை கொடுக்கும்போது முதுகுந்தண்டு வழியாக மேலே ஏற்றுறோம். ஏன்னா முதல்ல மூளையிலேருந்து தான் அது முதுகுந்தண்டு வழியாக தான் எக்ஸஸ் ஆனது கீழே இறங்குது. மூலாதாரத்தில் வந்து தேங்குச்சு. அந்த பரு உடலில் ஒரு குழந்தைய உற்பத்தி செய்ய உடல் போதுமான வளர்ச்சி பெறணும். அதுக்கு தான் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமண வயதெல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது. அதை விட மேலாக தன்னை அறிந்து மெய்யை உணரணும் அப்படின்னாக்கா உடல் போதிய பக்குவம் பெற வேண்டும். அதனால தான் பெண்கள் பருவமடைந்து மாதம் ஒரு முறை அந்த சுழற்சி ஒழுங்கு வருதான்னு தெரிஞ்சுட்டு நம்ம தீட்சை கொடுக்குறோம். ஸோ இதுதான் காரணம். ஆன்ம வளர்ச்சிக்கும் அந்த உடல் பக்குவம் தேவைப்படுது. அதனால தான் ஏஜுக்கு வந்து கொஞ்ச காலம் அந்த மாத சுழற்சி சரியாக இருந்ததுக்கப்புறம் தீட்சை கொடுத்தா சிறப்பாக அமையும். ஸோ அப்புறம் அவங்க தொடர்ந்து பயிற்சி செஞ்சாங்கன்னா நல்ல மாற்றம் உடல்லையும் அறிவிலும் வரும். வாழ்க வளமுடன். இதனால தான் தீட்சை கொடுக்கும்போது பெண் குழந்தைகளுக்கு இப்போ காலத்தில் ஏஜுக்கு வந்து ஒரு வருஷமாவது ஆயிடுச்சான்னு கேட்குறது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. வாழ்க வளமுடன்.